நம்முடைய கவர்மெண்ட்டு கொஞ்ச நாள் தாங்குமா தாங்காதுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இதை ஒன்று வச்சு அவங்க பண்ண முடியும். ஏன்னா தமிழக அரசுனால எனக்கு தெரிஞ்சு நேஷனல் ஹைவேஸில் மிகப்பெரிய பலாயிரம் கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்தது. நான் இன்னைக்கு வரையும் சர்க்காரியா கமிஷனில் ஆரம்பித்து இன்னைக்கு இருக்கிற அந்த போதை வஸ்துக்கள் வரையும் சட்டப்பூர்வமான எல்லா விதமான வேலைகளும் திமுக அரசு செய்யுதுன்றது என்னோட குற்றச்சாட்டு. அப்போ அதையெல்லாம் பார்த்து பயந்து அஞ்சி நடுங்கி பதுங்கி உள்ள ஒரு வேஷமும் வெளியில் ஒரு வேஷமும் இது வந்து பச்சந்திக்கு சமமானது தான் இந்த திராவிட மாடல் அரசு. இல்லை இபிஎஸ் மட்டும் இல்லையா, அண்ணன் Seeman அவர்கள் பலமுறை சொல்லியிருக்க என்ன பிடிஎம் பிடிஎம் BJP யோட பிடிஎம் சொல்லிட்டு இருக்கீங்களாடா, நீங்கள் தான்டா பக்கா A2லேருந்து Z வரையும் நீங்கள் தான்டா டிஎம். அதுக்கு 3 வருஷத்துல என்ன முட்டிட்டு இருக்கீங்களா உட்காந்துக்கிட்டு? நான் தான் சொன்னேன், இந்த அரசை பொறுத்தவரையும் முட்டு சந்தில் கொண்டு போய் சில அதிகாரி விட்டுருவானுங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான அத்தனை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு. ஏன்னா நீங்கள் சொன்னது தான், நாங்கள் எதுவுமே சொல்லீங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பண்ண ஊழல், கலெக்ஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இல்லையா, இந்த 3 இருக்குன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை.
டிவிஎஸ்சி ரெய்டுலாம் போனாங்கல்ல சார், இப்போ கேசி வீரமணி, அப்புறம் தங்கமணி, எம்ஆர் விஜயபாஸ்கர் இவங்க.
போயிட்டு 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 என்ன பண்ணிருக்கீங்க சார்? நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு வருடத்துக்குள்ளே அவனை எல்லாத்தையுமே சிறைச்சாலை வைப்பேன்னு சொன்னீங்கல்ல சார். இந்த அரசுகள் இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற வேலை திமுக அரசும் சரி அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா, எல்லாமே வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் தான் இவங்க 2 பேருமே. நாங்களும் புறக்கணிக்கிறோன்ட்டு கூட்டணி கட்சியை தூண்டி விட்டுட்டு நீங்கள் அவனை எல்லாத்தையும் முன்ன சொல்ல வச்சுட்டு கூட்டணி கட்சியில் இருக்க எல்லாரையுமே குந்த வச்சுட்டு உட்கார வச்சுட்டு போயிட்டீங்களே, எவ்வளோ அசிங்கம் இல்லை உங்களுக்கு? அந்த மானம் ஈனம் சூடு சொன்னா அந்த கூட்டணி கட்சியில் கூடிய தலைவர்களுக்கு உண்மையாகவே இருக்குமே. ஆனால் அடிமையாக இருப்பது எதுக்குங்க? அடிமை விலங்கு உடைக்கத்தானங்க விடுதலை சிறுத்தை பிறந்தது. அடிமையாக இருப்பதுக்கு எதுக்குங்க திருமாவளவனுக்கு இந்த அரசு சப்போர்ட் பண்ணணும்? இதை மாதிரி திராவிட இயக்கத்தினுடைய கூட்டணிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு சூடு சொரணை இல்லாத இந்த அரசியல்வாதிகளுக்கு எதற்குடா நல்ல பேண்ட் ஷர்ட் உங்களுக்கு அம்மனமாக போக வேண்டியதுதான் நீங்கள்லாம்.
நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு Varahi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
எப்படி சார் இருக்கீங்க?
பிரமாதமாக இருக்குங்க.
சமீபத்திய அரசியல் சூழல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களை சற்று புருவம் உயர்த்த வைத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த நிகழ்வு அப்படின்னா, கலைஞர் 100 நாணய வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட ராஜ்நாத் சிங்கும் சரி, அதன் பிறகு முதலமைச்சரும் கலந்துக்கிட்டாங்க. அது பரஸ்பரமாக இது வந்து ஒரு அரசு விழா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அது அரசு விழாலாம் கிடையாது. இதன் பின்னாடி எதிர்காலத்தில் ஒரு கூட்டணிக்கான ஒரு பிள்ளையார் சொல்லியா கூட இருக்கலாம், இல்லை ஒரு தொடக்கமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து தொடர்ந்து மத்திய அரசை வந்து குற்றம் சொல்வது, அதாவது கிட்டத்தட்ட வாஜ்பாய் அரசு இல்லை, இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கடந்த ஒரு 10 ஆண்டு காலம் Modi அரசை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஏன்னா அந்த விமர்சனம் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய பலமாக ஓட் பேங்காக மாறிச்சு. அந்த ஓட் பேங்க் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இந்த இப்போ கடந்த ஆண்டு இவங்க பதவியேற்ற 2021லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசுனால எந்த விதமான ஃபண்டும் வரல. ஆரம்பத்தில் நிதி அமைச்சர், முன்னாள் நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் சொல்லியிருப்பார், எங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி தொகை நிலுவையில் இருக்குன்னு. ஆனால் அந்த அம்மா அங்கேருந்து மத்திய அரசில் நிதி அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமன் வந்து ரொம்ப தெளிவாக அந்த கமிட்டியை நீங்களே மெம்பரு, இங்கே ஒன்று பேசுகிறது அங்கே போய் ஒரு சில வார்த்தைகள் பேசுகிறது வந்து விரோதமான செயல்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை வச்சுருந்தாங்க. அது ஒன்று நம்ம தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சரை மாற்றப்படுறாங்க, மற்ற விஷயங்கள் நடக்குது. இப்போது சூழ்நிலை என்னென்னா, கடந்த இப்போ பதவியேற்று 3 வருடங்களாச்சு கிட்டத்தட்ட திமுக அரசு. பெரிய இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த சம்பவம் கூட எங்களெல்லாம் வந்து எதுவும் அழைக்கலை, போகலை. கடந்த இதில் கூட மத்திய அரசுடைய கூட்டத்துக்கு போகல, நிதி கூட்டத்துக்கு போகல. அப்போ என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டுக்கு வஞ்சிக்கப்படுகிறது அப்படின்னாரு. சரி, அதெல்லாம் கூட இருக்கட்டும், TamilNadu வஞ்சிக்கப்படுகிறது. தொடர்ந்து உங்களுடைய நேர் எதிரியான திமுக, திமுகவுடைய நேர் எதிரியானது பாஜக. இப்போ என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னா, சித்தாந்தம் நேர் எதிரினே சொல்லலாம்.
நேர் எதிர் சித்தாந்தம்,
ஏன்னா உங்களுக்கு வந்து இவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது, தமிழக அரசின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது Modi வந்து தமிழகத்தில் வந்து தன் அரசனுடைய சலுகையை வந்து இங்கே நிறுவப்படுறதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க, கோ பேக் Modi ன்னு பலூன் விட்டீங்க.
ஆமாம்.
இந்த பலூன் இப்போ பஞ்சர் ஆயிடுச்சு. பஞ்சர் ஆன உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, welcome Modi ன்னு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டாங்க. சரி, அது வந்து எப்பவுமே ஒரு நிலைப்பாடு. நீங்கள் அடிக்கடிக்கு வந்து இங்கே வரத்துக்கு என்ன காரணம்னு வர கேட்பீங்க. அவர்னா பர்சனலாக யாராவது வந்து வேறு வார்த்தைகள் வந்துடும், பார்க்க வந்தாரா, இல்லை பர்சனலாக வந்து சில விஷயங்கள் பிஸ்னஸ்க்காக வந்தாரா? தமிழ்நாட்டுடைய நலன் கருதி Modi அவர்கள் விசிட் அடிக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? தேர்தல் காலகட்டத்திலே என்ன சொல்கிறீங்க, இத்தனை முறை வருவதற்கு என்ன காரணம்? ஏங்க, மத்திய அரசுலேருந்து பிரைம் மினிஸ்டர் எதுக்கும் வரலன்னா உடனே வரலன்னு கோஷம் வைக்கிறீங்க.
ஓகே.
அடுத்தது ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உடனே இது இல்லைன்றீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பய உணர்ச்சி ஆரம்பத்தில் இருக்கு. காரணம் என்ன பய உணர்ச்சிக்கு? திமுக ஏன் பயப்படணும்? திமுகவுடைய முன்னாள் எம்பிக்கள், இன்னாள் எம்பிக்கள், முன்னாள் அமைச்சர்கள் இவர்கள் எல்லாம் வந்து ஊழல்வாதியாகவே இவருடைய ரிப்போர்ட் எல்லாமே இடிலையும் க்ளீனாக வந்து இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஆர் பாலில் ஆரம்பித்து ஜெகத்ரேகனில் ஆரம்பித்து இப்படி பல்வேறு விதமான ஆட்கள் 11, 12 முன்னாள் 2 முன்னாள் அமைச்சர்கள், 3 முன்னாள், 4 முன்னாள் அமைச்சர்கள், 11 பேர் வந்து எம்பிக்கள்.
ஓகே.
இவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் மத்திய அரசில் இருக்குது. அதுக்கான ப்ரொமோ ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, இவங்களை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மந்திரிகள் இப்போ இருக்கக்கூடிய பொன்முடியில் ஆரம்பித்து தங்கம் தென்னரசு ஆரம்பித்து இப்படி பல்வேறு அமைச்சர்கள் மேலே இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள், அதிகப்படியான சொத்துக்கள் சேர்த்தல், அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தல், இப்படி பல்வேறு வழக்குகள் வந்து இன்றைக்கி நிலுவையில் இருக்குது.
கரண்ட் மினிஸ்டர்ஸ்,
இது மத்திய அரசினுடைய நெருக்கடிகளை நம்ம தாங்கினா இந்த அரசுக்கு ஒரு அவப்பெயரை உருவாக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திமுகவில் கட்சியை சார்ந்த ஒரு ஜாஃபர் சாதிக்கின்ற ஒரு நபர் போதைப்பொருள் வஸ்துக்களில் மாட்டும் போது முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு மிக நெருக்கமாக இருந்து பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறதுன்னு ஒரு குற்றச்சாட்டுகளை உண்மையாகவே ஊர்ஜிதப்படுத்தி அவங்களோட வாக்குமூலம், தம்பியோட வாக்குமூலம், ஜாஃபர் சாதிக்குடைய தம்பியோட வாக்குமூலம், இதையெல்லாம் ஆமாம்.
இப்போ முகமது சலீமும் கைது செய்யப்பட்டிருக்காரு.
இதையும் ஊடகம் பார்த்தீங்களா, இதில் வந்து ஊடகம் என்ன வஞ்சனை பண்ணுது பாருங்க. ஜாஃபர் சாதிக் கொடுத்த முக்கியத்துவம், ஜாஃபர் சாதிக்கினுடைய தம்பி கைது பண்ணதுக்கு பிறகு அது என்ன நடந்துச்சுன்னு ஒரு ஊடகம் பேசலையே. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்படி கைது பண்ணாங்களான்ற ஒரு கேள்விக்குறி தான் இருக்கு இன்னைக்கு மக்கள் மத்தியில்.
கைது பண்ணியிருக்காங்க.
கைது பண்ணாங்க, ஏன் அதை பெருசா என்ன நடந்திருக்குன்னு சொல்ல.
ஓகே
அப்படி ஜாஃபர் சாதிக்கு ஒத்து ஓதன எல்லா ஊடகங்களும் இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. அது ரெண்டு. இப்போ இந்த தமிழக அரசை பொறுத்தவரையும் வேற எந்த அளவுலையும் நம்ம வந்து மாட்டி சிக்கி சின்னமண்ணம் ஆயிட்டோம்னா நம்முடைய கவர்மெண்ட்டு கொஞ்ச நாள் தாங்குமா தாங்காதுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இதை ஒன்று வச்சு அவங்க பண்ண முடியும். ஏன்னா தமிழக அரசுனால எனக்கு தெரிஞ்சு நேஷனல் ஹைவேஸில் மிகப்பெரிய பலாயிரம் கணக்கான கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கும்.
ஓகே.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து பொதுப்பணித்துறையில் பலாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. டெண்டர் முடிக்கிறது 40% வந்து கமிஷன் வாங்குற ஆட்சி திமுக ஆட்சி. 40% கமிஷன் வாங்குறது எல்லா இடத்துலையுமே. ஹைவேஸ்லையும் பொதுப்பணித்துறை 40% கமிஷன் கேட்குறாங்க. அமைச்சர்கள் மட்டும் இல்லாமல் அதிகாரிகளுக்கும்.
இல்லை, தரவுகள் இருக்காது.
ஏங்க தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் நான் வாங்கி வச்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் TamilNadu முழுக்க இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு பிறகு நடந்த முறைகேடுகள், ஊழல்கள், இதை கவர்னருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்குறேன்.
ஓகே.
புரியுதுங்களா? இது குறிப்பாக இது போன்ற சமூக விரோதமான செயல்பாடுகளை, சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடுகளை திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கல்ல, அந்த கட்சி துவக்கப்பட்ட காலகட்டத்தில், அதுவும் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் சர்க்காரியா கமிஷனில் ஆரம்பித்து இன்னைக்கு இருக்கிற அந்த போதை வஸ்துக்கள் வரையும் சட்டப்பூர்வமான எல்லா விதமான வேலைகளும் திமுக அரசு செய்யுதுன்றது என்னோட குற்றச்சாட்டு. அதுவும் ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டு. சும்மா ஒருத்தர் போகிற போக்கில் ஏதோ சொல்லிட்டு போக முடியாது. அந்த விஷயத்தையும் ஆதாரப்பூர்வமாக சொல்லணும். நான் எந்த எவிடன்ஸ் இல்லாமல் நான் எதுவும் பேச மாட்டேன். அப்போ அதையெல்லாம் பார்த்து பயந்து அஞ்சி நடுங்கி பதுங்கி உள்ள ஒரு வேஷமும் வெளியில் ஒரு வேஷமும், இது வந்து பச்சொந்திக்கு சமமானது தான் இந்த திராவிட மாடல் அரசு.
இப்போ இவ்வளோ பெரிய வார்த்தையை வந்து பயன்படுத்தணுமா? அதே சமயம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ கலைஞர் 100 நாணய விழாவுக்கு வந்து ராஜ்நாத் சிங் போனார். சரி, இரு மாநில அரசுகளுக்கு இடையான ஒரு உறவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கலைஞர் சமாதிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இவங்க ரகசிய கூட்டணி வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் குற்றம் சாட்டுவதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இபிஎஸ் மட்டும் இல்லையா, அண்ணன் Seeman அவர்கள் பலமுறை சொல்லியிருக்காரு. என்ன பிடிஎம் பிடிஎம் BJP யோட பிடிஎம் சொல்லிட்டு இருக்கீங்களாடா? நீங்கள் தான்டா பக்கா ஏ2லேருந்து இசட் வரை நீங்கள் தான்டா டீம். அதுக்கு திமுகவில் ஏன் மிக தெளிவாக சொல்லப்பட்டது. சரி, நான் என்ன சொல்கிறேன், இவரையே எடுத்துக்குங்க. அதிமுக இன்னைக்கு ஒரு அடிமை திமுக மாறிடுச்சு. இதே முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் மிக தெளிவாக இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதிகளை இந்த முன்னாள் அமைச்சர் ADMK அமைச்சர்கள் மீது தனி நீதிமன்றம் அமைத்து நிச்சயமாக விசாரிக்கப்படும், அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும், மற்றவர்கள் எல்லாருமே கைது செய்யப்படும் சொன்ன இந்த ஸ்டாலின் அரசு இதற்கு வரையும் ஒரே ஒரு அமைச்சர் மீதோ முன்னாள் அமைச்சர்கள் மீதோ யாரையுமே நீங்கள் கோர்ட்டும் அமைக்கலை, சட்டபூர்வமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன் அதையெல்லாம் தாண்டி கொடநாடு கொலை வழக்கில் வந்து சம்பந்தப்பட்ட எடப்பாடி பழனிசாமியுடைய சகோதரர் நண்பர் இளங்கோவன், சேலம் இளங்கோவன், இவர்கள் எல்லாமே இதுவரையும் ஒரு விதம் நடக்கலையே.
இளங்கோவன், சேலம் இளங்கோவன்.
3 வருஷத்துல என்ன முட்டிட்டு இருக்கீங்களா உட்காந்துக்கிட்டு? நான் தான் சொன்னேன், இந்த அரசை பொறுத்தவரையும் முட்டு சந்தில் கொண்டு போய் சில அதிகாரி விட்டுருவானுங்க. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான அத்தனை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறோம்.
Okay
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியை வைத்து நம்ம இதில் நடத்தலை, தொடர்ந்து வந்து சொல்லிட்டு வராரு நாம் தமிழ் இயக்கத்துடைய தலைவர் Seeman அவர்கள்.
okay.
இதில் இவ்வளோ முறை கிடையாது. சரி, Annamalai சொன்ன விஷயங்கள் என்ன? அவரும் இதே தானே சொன்னார்.
DMK files 1 2 3ன்னு போயிட்டு இருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு நிச்சயமாக Annamalai க்கு எனக்கு தெரிஞ்சு வந்து தெரிந்தோ தெரியாமலோ இந்த அரசின் மீது பல விமர்சனங்களை வச்சிருக்காரு, தெரிந்தே வைத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
ஆனாலும் கூட Annamalai யினுடைய அந்த நிகழ்வில் நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். அவர் பதுங்கி ஒதுங்கி தான் நின்று இருந்தார் தவிர அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாடி எதுவும் வரல. அவர் அந்த
இல்லை, உதயநிதியும் Annamalai யும் இருக்கிற ஃபோட்டோலாம் இப்போ வைரல் பண்ணிட்டு இருக்காங்களே ADMK சார்பில்.
அதெல்லாம் சரிங்க வரும், அதுக்கான விஷயங்கள் வரும். இது வந்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் ஊடகங்கள் தான். இதெல்லாம் நாளைக்கு என்ன சூழ்நிலையில் இருக்கிறாங்க நீங்கள் கேட்டிங்கன்னா, திமுக இரட்டை வேஷம் போடும். என்ன சொல்லுன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியில் என்னுடைய கருத்துக்கள் வேறு, கட்சியினுடைய கருத்துக்கள் வேறுன்னு சொல்லுவோம். ஏன்னா ஆட்சி அதாவது பேஸ்மெண்ட்டே உங்கள் கட்சி தான். நீங்கள் திராவிடம் பேசுகிறவர்கள், தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், நீங்கள் எல்லாம் பெரிய சமூக நீதி பேசக்கூடியவர்கள். அந்த சங் பரிவார்களை எதிர்த்து நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரையும் அது விஷம்னு சொன்னவங்க நீங்கள் தான். ஆனால் அதை எதிர்த்து ஒரே ஒரு விஷயம் கூட நீங்கள் பண்ணலை இது வரையும். ஒரு சின்ன
இல்லை, கருணாநிதி அவர்கள் கூட பாஜகவை பார்த்து பண்டாரம் பரதேசி கட்சின்னு அப்படின்னு சொன்னார். நம்ம வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, பட் இருந்தாலும் அவர் சொன்ன அந்த கோட்டை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அதாவது எனக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஜெயலலிதா அம்மையாருக்கு இருக்கிற ஒரு துணிச்சல் கலைஞர் கருணாநிதி அவருக்கு இல்லை. நான் ஒரு என்னால் எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். சங்கரராமனுடைய படுகொலையில் சங்கராச்சாரியர் கைது செய்யப்படணும்னு சொல்லி அந்த அம்மையார் கொடுத்த இதே கருணாநிதியாக இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டார். நான் உறுதியாக சொல்லுவேன், செஞ்சிருக்க மாட்டார்.
கைது நடந்திருக்காதுங்க.
நிச்சயமாக நடந்திருக்காது, நான் சொல்கிறேன். அதுதான் அந்த இயக்கத்துடைய ஆளுமை. இன்றைக்கி அதே மாதிரி தான் அந்த மாதிரி ஆளுமையே வந்து, அதாவது நாடாளுமன்றமா அல்லது சங்கராமடமான்னு கேட்டால் சங்கராமடம் தான் அன்றைக்கி வெற்றி பெறும். அப்படியாப்பட்ட சங்கராமடத்தையே வந்து, ஏன்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உச்சத்தில் இருக்கக்கூடிய முதல் தலைவர் நம்ம இந்திய குடியரசின் தலைவர் முதற்கொண்டு சங்கராச்சாரியுடைய காலையில் விழுக்கப்பட்டது. பார்த்து புரியுதுங்களா?
ஓகே.
எல்லா எம்பிக்களும் வந்துருவாங்க.
கடந்த கால வரலாறு நம்ம படிக்கும்போது அதான் நடந்தது.
வரலாறுல அப்படி இருக்கு. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு அந்த சமுதாயத்தை பிறந்த, பிராமண சமுதாயத்தை பிறந்த பெண்மணி, இது குற்றவாளி இவர் தான் தெரிஞ்ச உடனே காவல்துறை ரிப்போர்ட் போட்டோன்னா உடனடியாக அவரை கைது செய்யுங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆண்மை இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கான்னு விசாரிச்சு பாருங்க. ஏன்னா நீங்கள் சொன்னது தான், நாங்கள் எதுவுமே சொல்லீங்க. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பண்ண ஊழல், கலெக்ஷன், கரப்ஷன், கலெக்ஷன் இல்லையா, இந்த மூணு இருக்குன்னு நீங்கள் தான் சொன்னீங்க, நாங்கள் சொல்லலை. அவ்வளோ சொல்லி மக்கள் மத்தியில் போய் எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் வந்து கூவி கூவி எல்லாத்தையும் பிரச்சாரம் பண்ண நீங்கள் 3 வருஷம் இப்போது நான் நடந்து முடிஞ்சு 3 வருஷத்தில் ஒரே ஒரு அமைச்சர் மீது, ஏன் ஒரு கவுன்சிலர் மீது கூட போடலீங்க. அதான் திமுகவுடைய இதெல்லாம் கட்டிங் அரசு. திமுக அரசு இல்லை, திராவிட அரசு இல்லை, கட்டிங் அரசு இது.
இல்லை, டிவிஎஸ்சி ரெய்டுலாம் போனாங்கல்ல சார். இப்போ கேசி வீரமணி, அப்புறம் தங்கமணி, எம்ஆர் விஜயபாஸ்கர் இவங்க.
போயிட்டு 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 என்ன பண்ணிருக்கீங்க சார்? நீங்கள் என்ன சொன்னீங்க? ஒரு வருடத்துக்குள்ளே அவனை எல்லாத்தையுமே சிறைச்சாலை வைப்பேன்னு சொன்னீங்கல்ல சார். ஏன் சார் 3 வருஷமா என்ன சார் அப்போ எதுவும் கிடைக்கலன்னு சொல்லுங்க சார். அதிமுக தூய்மையான அரசு, மத்திய அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே தூய்மையானவர்கள் அப்படின்னு சொல்லுங்க. உங்க மேலேயே இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ அங்கே என்னன்னா உங்களுக்கு அது மீது அந்த ஊழல், லஞ்சம், லாவணியம் திராவிட இயக்கத்தில் ADMK செஞ்சாலும் திமுக செஞ்சாலும் மாற்றி மாற்றி இவங்களுக்குள்ள கமிஷன் அடிச்சுக்கிட்டு பாதி பர்சன்டேஜ் பேசி வச்சுட்டு தான் இந்த அரசுகள் இந்த ஆட்சியாளர்கள் செய்கிற வேலை. திமுக அரசும் சரி, ADMK அரசாக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? எல்லாமே வந்து கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் தான் இவங்க 2 பேருமே. அதனால் இவங்களை வந்து நீங்கள் இதெல்லாம் பொருட்படுத்தவே முடியாத மக்கள்கிட்ட போய் விழிப்புணர்ச்சி உருவாக்க வேண்டியது நம்முடைய சமூகத்தினுடைய கடமையாக இருக்குது.
ஓகே. இப்போ பாஜகவுடன் ஒரு நெருக்கம் காட்டுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்க பதிலில் வந்து குறிப்பிடுறீங்க. இதை நம்ம பார்க்கும்போது இது தேர்தலில் வந்து திமுகவுக்கு ஒரு டிராபேக்கை வந்து ஏற்படுத்துமா அப்படி பார்க்கலாமா?
இல்லை, இவங்களோட முக்கியமான பிரதானமே TamilNadu டில் BJP யை வந்து மையப்படுத்தி இவர்கள் எதிர்த்து குரல் கொடுத்தால் மட்டும்தான் இவருடைய வாக்கு சதவீதம் குறையும். ரெண்டாவது,
ஸோ அதுதான் தொடர் வெற்றிக்கும் காரணம்.
அந்த நிகழ்ச்சியில் டீ பார்ட்டியில் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னவங்களும் இதே தான்.
போன வருஷம் போகல.
போன வருஷம் போகல, இந்த வாட்டி சொன்னாங்க. அதில் வந்து சொல்லிட்டு ஏன் நம்ம அண்ணன் ஐட்டங்காரன் அந்த ஆர்எஸ் பாரதி அவர் வந்து ஐட்டங்காரன் தானேங்க.
இப்படி ஒரு வார்த்தை.
ஐட்டங்காரனா என்ன தப்பு தெரியாதா உங்களுக்கு? வார்த்தை தெரியாதா? நான் ஐட்டங்காரனுக்கு 1000 அர்த்தம் இருக்குது, புரியுதுங்களா? அண்ணா வந்து அப்படி அடித்தார்.
நாங்களும் புறக்கணிக்கிறோன்ட்டு கூட்டணி கட்சியை தூண்டி விட்டுட்டு நீங்கள் அவனை எல்லாத்தையும் முன்ன சொல்ல வச்சுட்டு கூட்டணி கட்சியில் இருக்க எல்லாத்தையுமே குந்த வச்சுட்டு குறை வச்சுட்டு போயிட்டீங்களே, எவ்வளோ அசிங்கம் இல்லை உங்களுக்கு? அந்த மானம் ஈனம் சூடு சொன்னா அந்த கூட்டணி கட்சியில் கூடிய தலைவர்களுக்கு உண்மையாகவே இருக்குமே ஆனால் அவெல்லாம் வந்து வெளியில் வந்திருப்பான். அவனுக்கெல்லாம் சூடு சொன்ன கிடையாது, மானம் கிடையாது. அரசியல்வாதிகளுக்கு பல பேருக்கு நாட்கள் எலும்பு இருந்ததுனால நான் என்ன வேணாலும் பேசலாம்னு முடிவு பண்ணிட்டேன். இந்த ஆட்சியாளர்களுடைய அயோக்கியத்தனத்தை பேசுவதற்கும் திருமாவளவனுக்கு யோகியதை கிடையாது. வேங்கைவயல் பிரச்சனையிலிருந்து இன்றைக்கி வரையும் தலித் சமுதாயம் பாதிக்கப்பட்ட இந்த 3 ஆண்டு காலம் அடைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை கூட அவர் எதிர்த்து பேசுனது கிடையாது. அடிமையாக இருப்பது எதுக்குங்க? அடிமை விலங்கை உடைக்கத்தானங்க விடுதலை சிறுத்தை பிறந்தது. அடிமையாக இருப்பதுக்கு எதுக்குங்க திருமாவளவனுக்கு இந்த அரசு சப்போர்ட் பண்ணணும்? இப்படி ஒரு மோசமான செயல்பாடை எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இதை மாதிரி திராவிட இயக்கத்தினுடைய கூட்டணிகளுக்கு, கூட்டணி கட்சிகளுக்கு, சூடு சொரணை இல்லாத இந்த அரசியல்வாதிகளுக்கு எதற்குடா நல்ல பேண்ட் ஷர்ட் உங்களுக்கு அம்மனமாக போக வேண்டியதுதான் நீங்கள்லாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் அருகே ஒரு தனியார் ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி முகாம் அப்படிங்கிற பேர்ல வந்து நடந்திருக்கு. அந்த என்சிசி முகாம் வந்து போலியானது, நாங்கள் வந்து எந்த ஒரு பர்மிஷனுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்சிசி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து நேற்று விளக்கம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே நடந்த சம்பவத்தை பற்றி நான் ஒரு லைட்டாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். அங்கே பயிற்சியாளராக வந்த ஒரு நபர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவிகளிடம் ஒரு தகாத முறையில் நடந்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட சொல்ல போனால் பாலியல் தொல்லை வந்து கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருக்குது. இதனுடைய பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க?
இங்கே ஒவ்வொரு வழக்குகளையுமே பாருங்கள், ரொம்ப சென்சிட்டிவாக பேசப்பட்ட வழக்குகள் வந்து பொள்ளாச்சி பாலியல் குற்றம்
பாலியல் குற்ற வழக்கு
கிட்டத்தட்ட 8 வருஷம், 6 7 வருடம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கு
2019 நடந்துச்சு. கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிஞ்சு போயிடுச்சு.
5 வருஷம் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து குற்றம் சாட்டப்பட்ட சில முன்னாள் அமைச்சர்களுடைய மகன்கள் இருந்து ஆரம்பித்து ஒருத்தனை கூட நீங்களால் பிடிக்க முடியல. இதுதான் ஃபஸ்ட்டு. நான் நிர்பயா கேஸ்லேருந்து சொல்ல முடியும் என்னால், சென்ட்ரல்லேருந்து ஒவ்வொரு மாநிலத்திலிருந்துமே.
இப்போ 14 தான் வந்துட்டாங்க.
இங்கே TamilNadu நடந்த முக்கியமான சம்பவங்கள், கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் ஒருத்தராக வாய்த்திருந்து நிரூபிக்க முடியல. கள்ளக்குறிச்சி பெண் என்பது வந்து சாதாரணமாக நீங்கள் நினைத்து ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட முடியாது. அது ஒரு வன்மத்தினுடைய குரூப்பு, அதுக்கு பணம் இருந்தால் எதை ஒன்றா சாதிக்கலாம்னு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுக்காத சில பேர் நபர் பண்ண மிகப்பெரிய தவறுனால் ஏற்பட்ட விளைவு அந்த கேஸே டைவர்ட் ஆயிடுச்சு. இப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் இருக்கிற திராவிட இயக்கத்தில் அரசால் முக்கியமாக இவங்க என்ன அதிகபட்சம் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு வழக்கில் வந்து ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அந்த பெண்ணுடைய சூழ்நிலையை இன்றைக்கி இருக்கக்கூடிய இப்போ இந்த மருத்துவர் ஒருத்தர் வந்து இப்போது வெஸ்ட் பெங்காலில் நடந்த ஒரு பாலியல் அத்துமீறலில் ஒரு கொலை செய்யப்பட்டுச்சு. அதுலேயே சில ஊடகங்களும் ஊடகவியலாளர்களும் சில பேர் வந்து அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்டு இறந்துருக்கிறா, அதுக்கான குரல் கொடுங்கன்னா ஒரு நாயும் குரல் கொடுக்காம உட்காந்துக்கிட்டு அந்த பெண்ணை வந்து காலை விரித்தார்கள், இந்த பண்ணாங்க அதை பண்ணான்னு கற்பனையோட இவன் கற்பனை பேசிகிட்டு இருக்கிறதுக்கு எதுக்குங்க?
அவன் வீட்டில் ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் இருந்தால் அவன் தாய் பெண் இல்லையா, அக்கா சகோதரிகள் பெண் இல்லையா? இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த வன்மத்தை வந்து இந்த வக்கரம்ன்ற புத்தியோட தான் இன்றைக்கி வந்து பல ஊடகங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுவே முதல்ல வன்மை. இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து இந்த சைபர் ஆக்டில் வந்து பிடிச்சி உள்ளே போடணும்னா அந்த Youtube சேனலை தடை செய்யணுங்க. நிறைய பேர் அந்த வார்த்தைகளை பேசுகிறான், ஒவ்வொன்றும் கற்பனை வச்சுக்கிறான். ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு குரல் கொடுக்க வேண்டியவர்கள் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரும் குரல் கொடுக்கல, இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியிலிருந்து ஆரம்பித்து சோனியா காந்தி வரையும் குரல் கொடுக்கல, இந்த திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய மகளிரனுடைய மாநில இளைஞரணி செயலாளர், கொள்கை பொறுப்பினுடைய துணை செயலாளரான கனிமொழி அவர்களும் குரல் கொடுக்கல. ஏங்க இங்கே இருக்கிற அரசியல்வாதிகளே பெரும்பாலும் பேர் குரல் கொடுக்கல, புரியுதுங்களா? வன்மையாக கண்டி TamilNadu டில் நடக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டுகள் இன்றைக்கி அதிகமாக நெருங்கிட்டு இருக்குது. 5வது இடத்துல இருக்கிறோமா இந்தியாவில் நம்ம, ஒரு சர்வே சொல்லுது. அப்படியாப்பட்ட குற்றச்சாட்டுகள் உள்ள இந்த மாநிலத்தில் கடுமையான சட்டங்கள் இல்லாதனால, ஏன் நிரூபிக்க முடியாததுனால சும்மா அந்த நேரத்துக்கு வந்து பரபரப்பாக வந்து தந்தி பேப்பரில் போடுறதும் தினமலரில் பேப்பரில் போடுறதும் அப்படி போடுவாங்க இல்லையா, பரபரப்பான செய்திகள், பரபரப்பான குற்றச்சாட்டு, இன்றைய இது விசாரணையில் முடிவுக்கு வந்தது, அதெல்லாம் சொல்லி அதோட முடிஞ்சிருச்சு. இது முழுக்க முழுக்க அந்த ஐஓ பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷனில் இதில் ஏதோ ஒரு அழுத்தம், அதுக்கும் பின்னாடி அரசியல்வாதிகளாக இருக்கிறான், அதிகாரிகளாக இருக்கிறான், புரியுதுங்களா? அதையெல்லாம் மாற்றி இருந்தாங்கன்னா அன்னைக்கு அந்த பொள்ளாச்சி வழக்கில் அந்த பெண்மணி பாதிக்கப்பட்டிருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய, ஏன் இன்னும் சொல்ல பல குற்றச்சாட்டுகள் வந்து நிரூபிக்க முடியாமல் இருக்குது. சில பேர் வந்து வெளியிலே வெளிப்படையாக வராமையே இருக்கிறாங்க. இது போன்ற கல்வித்துறையிலேயே பல இடங்களில் பல ஊழல்கள் நடக்குது. ஊழல் மட்டுமல்ல, இந்த குற்றச்சாட்டுகளில் வன்மம் நடக்குது, அந்த பாலியல் வன்மம் நடக்குது, பாலியல் வன்மம் நடக்குது.
மாணவிகள் மீதான ஒரு பாலியல் தொல்லை.
இன்னும் சொல்ல போனால் சில பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், இல்லை எல்லாரும் கல்லூரியில் பணிபுரியவர்களை வந்து அவங்களுடைய பணி சார்ந்த பள்ளி சான்றிதழ், கல்லூரி சான்றிதழை வாங்கி வச்சுக்கிறாங்க.
ஓகே,
வச்சுக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய பாலியல் சம்பந்தமாகவோ நிர்வாகம் சம்பந்தமாகவோ அவர்கள் வெளியிலே போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த சான்றிதழை கொடுக்க மறுக்கிறான் அந்த கல்லூரிக்காரங்க. இது போன்ற சான்றிதழை வாங்கக்கூடாதுன்றது அரசாங்கத்துடைய உத்தரவு இருக்குது, உச்சநீதிமன்றத்தின் உயர் உத்தரவு இருக்குது, வாங்கக்கூடாதுன்ட்டு.
ஆமாம், ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆனாலும் கூட அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு அந்த பிள்ளை கொடுத்தா அதுக்கு ஒரு பாலியல் குற்றம் சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு பல கல்லூரிகள் நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு கேளுங்க, உதவி பேராசிரியர் யாராவது நண்பர்கள் இருந்தால் கேட்டு பாருங்க. இப்படி பணிபுரியவர்களுடைய அந்த சான்றிதழ் வாங்கக்கூடாது உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படியாப்பட்ட விஷயம் மறைச்சி இன்னைக்கு பல கல்லூரிகளில் இன்னொரு விஷயம், பிஹெச்டிக்கு வந்து நீங்கள் வந்து யார்கிட்டயாவது நீங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட போய் இது அப்ரோச் பண்ணணும். நான் எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு பெண்மணியை நண்பர்களுடைய சொன்னது ரிசர்ச் பேப்பர்.
ரிசர்ச் பேப்பர் பண்ணணும்னா அவங்க நம்ம அப்ரோச் பண்ணி தான் ஆகணும்.
சில இடங்களில் சில கல்லூரி அந்த பேராசிரியர்கள் பண்ணக்கூடிய இந்த காம கேவலமான விஷயத்தை இன்றைக்கி வெளியில் சொல்கிறது பெண்மணிகள் வந்து பயப்படுறாங்க. இப்படி இந்த பெண்ணுடைய சம்பவத்தில், கிருஷ்ணகிரியில் நடந்த அந்த பெண்ணுடைய சம்பவத்தில் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
மொத்தம் 13 மாணவிகள் பாதிக்கப்பட்டு பார்த்தோம்.
ஒரு பெண் பேராசிரியரே வந்து அந்த பெண்களை ஒரு சகத்தில் என்ன சொல்கிறது, அந்த அவருடைய குழந்தை வயதில் இருக்கக்கூடிய அந்த மாணவிகளை பயம்புறுத்தி வச்சிருக்காங்க அந்த பெண் பேராசிரியர்.
அவ்வளோ நீங்கள் பண்ணால் உனக்கு தான் இஷ்யூன்னு. அப்போ எந்த பெண் வருவா வெளியில் பிரச்சனைக்கு கூட? நான் அதே மாதிரி சொல்கிறேன், எத்தனையோ வந்து மீட்டு சம்பவங்கள் நடக்கும் போதும் அந்த சம்பவங்கள் ஒன்று கூட நிரூபிக்கப்பட முடியல. 10 ஆண்டு காலம் 15 ஆண்டு காலத்துக்கு முன்பாக நடந்ததாக சொல்லப்படுது. இதையும் தவறாக பயன்படுத்தக்கூடிய சில பெண்மணிகளும் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இது உண்மையாகவே அந்த பள்ளி பருவத்தில் நடக்கக்கூடிய அந்த பாலியல் சீண்டல்களை கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தாலும் கூட அதை நிரூபிக்க முடியாத சில அதிகார வர்க்கங்களும் அதுக்கு வந்து அழுத்தம் கொடுப்பதுக்கு தான் முக்கிய காரணம். ஆனால் பெண்களை பொறுத்தவரையும் எதை இருந்தாலும் துணிச்சலாக வெளியில் வந்தால் தான் இந்த காம களியாட்டம் செய்யக்கூடிய இந்த அயோக்கிய நாய்களை வந்து வெளியில் அப்புறத்தை முடியும். கடுமையான சட்டத்தில் வந்து நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். இது நம்ம எத்தனையோ Youtube சேனலில் போய் பாருங்கள். சரி, அலைபேசியில் வந்து பெண்கள்கிட்ட பேசுகிற கடலை போடுற விஷயங்கள் எல்லாமே எத்தனை ஆடியோக்கள் வருது, எத்தனை மாணவிகள் வந்து முடியாது சார்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு என்ன முக்கிய காரணம்? நிரூபிக்கப்பட்டுச்சா? நடவடிக்கை எடுப்பீங்க சில இடத்துல. என்ன நிரூபிக்கப்பட்டிருக்கு ஒருத்தனுக்காக தண்டனை? ஏதோ ஒரு விதத்தில் அவனுக்கு தண்டனை கொடுத்து ஆகணும் இல்லையா? இன்னைக்கு பிஎஸ்எஸ் சட்டம் வந்திருக்கு பிஎன்எஸ்எஸ்ல, இதுலேயே பல கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்துருப்பட்டிருக்கு பெண்களுக்காக. என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல. அதை தான் சொல்ல வரேன். ஒரு வழக்கை போடுவது முக்கியமல்ல, அந்த வழக்கை நீங்கள் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுத்து அதன் மீது தண்டனை வாங்கி கொடுப்பது தான் ஒரு நல்ல அதிகாரிக்கான ஒரு அழகு. எந்த அழுத்தம் அரசியல் அழுத்தமாக இருந்தாலும் சரி, அது துணிச்சலோடு செல்லக்கூடிய சில அதிகாரிகள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வந்து நிற்க வைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு அழுத்தம் கண்டிப்பாக அரசியல்வாதி அழுத்தம் இருக்குது. அதனால தான் நிரூபிக்க முடியல. ஏன்னா நான் குறிப்பாக சொல்கிறேன், இந்த பெண்கள் வந்து குறிப்பாக எந்த விதத்திலையுமே எந்த சூழ்நிலையிலுமே எதிர்த்து நின்று போராட தைரியத்தை கற்றுக்கணும். அதற்காக எத்தனையோ உங்களுடைய குடும்பத்தில் இன்னொரு விஷயம் கேளுங்க, அண்ணன் தம்பி அப்பா அம்மாவுடன் டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் தயவு செய்து பேசுங்கன்னு சொல்ல வரேன். அந்த பெண்ணுக்கு நடக்கிற சம்பவங்கள், ஏன்னா இது கணவன் மனைவி அவர்களுக்கு 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. ரெண்டாவது அவருக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சர்வேவுக்காக தான் ஓடுறாங்க. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற செல்வத்தை காப்பாற்ற தெரியலையே இந்த குழந்தை செல்வங்களை. அதற்கு வந்து இதையெல்லாம் வந்து ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பாக பள்ளிக்கூடத்திலிருந்து அவேர்னஸ் கண்டிப்பாக வரணும்.
பேரண்ட்ஸ்க்கும் ஒரு அவேர்னஸ் தேவை.
இதெல்லாம் தான் முக்கிய காரணமாக இருக்குது. பெண் பிள்ளையை நம்ம வந்து பாரதி சொன்ன மாதிரி அந்த புரட்சி பெண்ணாக இன்னைக்கு வந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஆனால் நிறைய புரட்சி பெண்கள் இருக்கிறாங்க, பல்வேறு விதங்களில் இருக்கிறாங்க. ஆனால் அதை சில அதிகார வர்க்கம் ஆட்டி படைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதால தான் அடிமைத்தனத்தில் அந்த பெண்கள் உட்காந்துருக்காங்க.
இப்போ நீங்கள் ஒரு பதில் சொன்னீங்க, அது வந்து சமூகத்துக்கு உண்மையிலுமே ஒரு ஏற்புடையது தான், அதை நான் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே வேளையில் இது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாதிக்கப்பட்ட மாணவிகள் தரப்புல இருந்து அந்த மாணவி வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல் டீச்சர்ட்டே போய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மிஸ் வந்து இல்லைம்மா உன்னா நீ போய் வெளியே சொன்னால் உனக்கும் பிரச்சனை, நம்ம ஸ்கூலுக்கும் கெட்ட பேர் அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. இதை எந்த மாதிரி புரிஞ்சுக்கிறது? அப்போ ஆசிரியருடைய மனநிலை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சரி, நான் கடந்த கேள்வியிலே அந்த அம்மாவை பற்றி சொல்லிட்டேன், நான் பேராசிரியர், பெண் பேராசிரியரை பற்றி கடந்த. ஏன்னா ஆசிரியர்களுமே வந்து சில பேருக்கு சில விஷயங்களை இவர்கள் இச்சைக்காக, ஏன் நீங்கள் எதை விட்டுருங்க, இதற்கு முன்பாக அவர் பேர் என்ன, ஜெயலட்சுமி சிவகாசி மேட்டரில் ஆரம்பித்து இப்போ ஒரு ஆளுநர் முன்னாள் ஆளுநர் சம்பவங்கள் ஆரம்பித்து அந்த பெண்மணியில் ஆரம்பித்து எல்லாமே இந்த புரோக்கர் வேலை பார்க்குறது தான் சில பெண்கள் இருக்காங்க. அதை முதல்ல வந்து கையில் களையெடுக்கணும். உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டுவாங்க. நிறைய கிராமப்புற பெண்களுக்கு, வெளியூர்லேருந்து வந்து படிக்கிற பெண்களுக்கு, வெளியூர்லேருந்து வந்து இங்கே ஒர்க் பண்ணுற பெண்களுக்கு இது போன்ற ஆசை வார்த்தைகளை காட்டித்தான் ஒரு விபச்சார கும்பலே நடந்திருந்தது. இதையெல்லாம் வெளிச்சத்துக்கு வரணும்னா இந்த புரட்சி தாய்கள் வெளியே வரணும், புரட்சி பெண்மணிகள் வெளியே வரணும், பாரதி கண்ட புதுமை பெண்கள் வெளியே வரணும்.
ஓகே. நாம் தமிழரை எதிரியாக கருதுகிறதா விசிகா? இப்போ ரீசெண்டாக திருமா அவருடைய பிறந்தநாள் விழாவில் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரை புகழ்ந்ததை விட Seeman ை அட்டாக் செய்தது அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு NTKவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியா எழுதிட்டு வராங்க, நிறையாவும் பேசிட்டு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் நீண்ட காலமாக நான் Seeman அவர்களை தொடர்ந்து பார்த்துட்டே வரதை வச்சு சொல்கிறேன். ஆனால் அனுபவத்தில் அவர் கட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக இயக்குநராக இருந்த காலகட்டத்தை நான் பார்த்துட்டு வரேன். ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே அண்ணன் வந்து Seeman அவர்கள் வந்து திருமாவளவன் மீது மிகப்பெரிய ஒரு பற்று. நானே பல குற்றச்சாட்டுகள் Seeman அவர்கள் மீது சொல்லுவேன், இல்லைன்னா வந்து இவர்கிட்ட சொல்லுவேன். அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு அண்ணன் Seeman அவர்கள் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் இஸ்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கும் குறிப்பாக வந்து சிறுபான்மை சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்க ஒரு நல்ல ஒரு தலைவனாக தான் நான் அறியப்பட்டேன்.
ஓ
ஆனால் இன்னைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து ஒரு சில ஏதோ ஒரு விஷயங்களை மாற்று கருத்து சொன்ன உடனே இவங்கெல்லாம் பொச்சிக்கிட்டு ஏறி ஏறி வந்துடுறாங்க, இப்படி கிளம்பிட்டு இன்னும் பொத்திக்கிட்டு வந்துடுறாங்க வெளியில். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிட்டான் Seeman அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு அதாவது நீங்கள் ஏன் அங்கே தோல்வி அடைஞ்சிங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ ஓகே.
ஒரு ஒரு தலைவர்களுமே தோல்வி, Seeman மட்டும் ஏன் இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் உள்ள வைகோ பின்னடைவு அடைஞ்சிட்டாரு, இதுக்கு முன்னாடி இருந்த திருமாவளவன் பின்னடைவு அடைஞ்சிட்டாரு. இப்படி பல தலைவர்கள் வந்து Seeman அவர்களுடைய வளர்ச்சி இந்த 15 ஆண்டு காலம் போட்ட உழைப்பு, தன்னுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் எழுத்துக்களையும் தன்னுடைய ரத்த வேர்களை சிந்தி இந்த மக்களுக்காக என்ன செய்ய வேண்டுமோ கருத்தியல் ரீதியாக போராடிட்டு இருக்க ஒரு மனுஷனை திருமாவுடைய வளர்ச்சி வந்து அவருடைய Seeman உடைய வளர்ச்சி வந்து திருமாவளவன் அவர்களுக்கு மிக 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 ஒரு உறுத்தலை உருவாக்கி இருக்குது. அண்ணன்றதை தவிர அவர் எந்த விதத்துலையுமே Seeman அவர்கள் வந்து திருமாவர்களை சொல்ல மாட்டார். நானாக தோழர்னு சொல்லியிருக்கேன் சில நேரங்களில்.
ஆ ஓகே.
ஆனால் அவர் அண்ணன்ற மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தாலும் அந்த வளர்ச்சி, அந்த வன்மம், அந்த பொறாமை, இது எல்லாம் தான் அந்த இதை வந்து உருவாக்கி வச்சிருக்குது இந்த இடது சக்தி இயக்கத்தில் ஒரு சில நாடு.
ஓகே.
அது திருமாவர்களுக்கு தனிப்பட்டத்திலேயே அவர் மேலே Seeman மீது ஒரு பொறாமை தான்.
ஓகே. இவரும் உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பொறுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரா.